வீதிதோறும் நீற்றின் ஒளிவிரிய மேவி விளங்குபதி நீதி வழுவா நெறியினராய் நிலவும் குடியால் நெடுநிலத்து மீது விளங்கும் தொன்மையது மிழலை நாட்டு பெருமிழலை என்று அப்படின்னா அந்த மா வகை மா மரங்களும் குலை தெங்கு தென்னை மரங்களும் பலவும், இந்த இடத்துல பலாவும் பூகம் பூள் புடைத்தாய், பூகஞ்சூள் புடைத்தாய். ஒரே நெருக்க நெருக்கமாக தோப்புகள், மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, இடையில மாதுளம், நெல்லிக்கன்னி, பலாமரம் என்று ஒரு இயற்கை சூழ்ந்த நந்தவனம் சூழ்ந்த பகுதியாக அந்த ஊர் இருக்கு. எல்லாரும் நம்ம ஒரு ஊருக்குள்ள போகும் பொழுது அந்த ஊருடைய அட்மாஸ்பியர் தொலைதூரத்தில் அது எப்படி இருக்கு என்று பார்ப்போம். இன்னும் குறிப்பா சொல்லப்போனா நம்ம திருச்சி காவேரி பாலத்துல போகும்போது